ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
கருப்புசாமி.
அவருக்கு என்ன வேணும் சிபிஆருக்கு?
மாமனார்.
அப்படியா? அவர் திறமையெல்லாம் நீங்கள் ஆரம்பத்திலேயே பார்த்தீங்களா அரசியல் இருக்கும்போது எப்படி?
ஆரம்பத்திலேயே நல்லா எது எது செஞ்சாலும் கரெக்டாக செய்வாருங்க.
ஓ,
என்னங்க எந்த தொழில் செஞ்சாலும் கரெக்டாக செய்வார். அதனால் அது ரொம்ப சந்தோஷங்க. ஆமாம்.
ஆரம்பத்தில் அவர் என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாருங்க?
பைஸ் கார்மெண்ட்ஸ்ன்னு வச்சுருந்தாருங்க. ஆமாம்,
ஓஹோ, ஸ்பைஸ் கார்மெண்ட்ஸு பனியன் கம்பெனி இல்லைங்களா?
பனியன் கம்பெனிங்க.
ஓ, அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியான முன்னேற்றம் எப்படி வந்து?
பைஸ் கா கார்மெண்ட்ஸ்னு ஆரம்பித்தாருங்க. தொழில் நல்லா பண்ணிகிட்டு இருந்தாருங்க. அப்புறம் கட்சி வேலையே ஜாஸ்தி செஞ்சுட்டு இருந்தாருங்க.
ம்
அப்புறம் இப்போது உதவி ஜனாதிபதி ஆகிட்டாருங்க. கவர்னர் ஆனார், உதவி ஜனாதிபதி ஆகிட்டார். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இந்த மில்லத்தை அவர் பார்த்து இருந்தாருங்க. நம்மளுக்கு கால் வலியினால பார்த்து இருந்தாருங்க.
சரிங்க.
அங்கே அப்புறம் கவர்னர் ஆனதுக்கு பிற்பாடு இப்போ இது ஆகிட்டாருங்க. பேரன் ஹரிசஷ்டிவேல் பேரனுங்க.
ஓ சரி.
ஆமாங்க.
இப்போ உங்களுக்கு வந்து அவர் எம்பி ஆன போது இருந்த சந்தோஷம், அதுக்கப்புறம் கவர்னர் ஆன பின்னாடி இருந்த சந்தோஷம், இப்போ துணை ஜனாதிபதி ஆகும்போது இருக்கிற சந்தோஷம் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
மூணுமே நல்லது தானுங்க.
ஓ
என்னங்க மூணு நல்லது தானுங்க.
ஓ ஓ ம்
என்னங்க எம்பி ஆனதுக்கும் பிற்பாடு சந்தோஷங்க. எம்பி ஆகாதுக்கு முந்தையே ரொம்ப சந்தோஷங்க. அவர் எந்த விதமான இதுவுமே இது இருக்காதுங்க.
ம்
என்னங்க மாமனார்னு வந்தால் வந்தால் தீர்ந்து போச்சு. வந்து உட உடனே கால் விழுந்து கும்பிட்டு எடுத்தா அதான் அப்புறம் பேசுவாருங்க.
ஓஹோ.
எல்லா எல்லாத்தையும் நல்லா பா பார்ப்பாருங்க.
சரி, நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பொண்ணுக்கு எந்த மாதிரி அடிப்படையில் மாப்பிள்ளை பார்த்தீங்க? இவர் எப்படி உங்களுக்கு அமைஞ்சார்?
அத்தை அத்தை பிள்ளை இவர் அவங்க அம்மா எனக்கு அத்தை பிள்ளைங்க.
அத்தை பொண்ணா? சரி சரி.
ஆமாங்க, அதுதானுங்க.
அவர் உங்களை உங்கள் வீட்டில் பொண்ணு கட்டின பிறகு தான் ரொம்ப டாப்புக்கு வந்தார், நல்ல வசதியுமானார், தொழிலில் நல்லா சிறந்தார், அரசியலில் சிறந்தாருன்னு சொல்கிறாங்களே.
இருக்கலாமுங்க, என்னமோ தெரியாதுங்க. என்னங்க நாம் அதை பற்றி நினைக்கிறது இல்லைங்க.
நினைக்கிறது இல்லை.
என்னங்க மா மாப்பிள்ளைன்னா மாப்பிள்ளை அவரவே அவர் இருப்பாருங்க, அவ்வளோதானுங்க.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க. ரைட்டுங்க, ரைட்டு ரைட்டு.